ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். Facebook and Instagram page follow பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் வர பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வு சொல்லியிருக்கேன், மந்திரங்கள் சொல்லியிருக்கேன், சுவிட்ச் வேர்டு சொல்லியிருக்கேன், ஏஞ்சல் நம்பர் சொல்லியிருக்கேன். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியதுதான். பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. தவறான முடிவுக்கு வந்து போயிடவே போயிடாதீங்க. நான் வந்து ஒரு அம்மாவா சகோதரியா யூடியூப் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லியிருக்கேன். பார்த்து பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளில வந்துடுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாமும் சொல்லுங்கள். எல்லாருக்கும் இந்த உதவியாவது நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இங்கே சொல்ல போகிறது கூட ஒரு உண்மையான சம்பவம். இது வந்து ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்தது. அதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு நல்லா வந்து அதை கேட்கும் பொழுது அதுலேருந்து நிறைய கருத்துக்களும் இருக்கும். அதையும் எடுத்துக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை பார்த்து இதுலேயும் சில டிப்ஸு மந்திரங்கள் சொல்லியிருக்கேன், அதையும் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வீடியோக்கு போகலாமா? ஒரு லேடி அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணினாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, மேடம் நான் நிர்கதியாக நிற்கிறேன், என் ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாரு, எனக்கு வந்து இப்போது எதுவுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் படிக்கலை. ஆக்சுவலாக இவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னாக்கா, இந்த லேடி வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாலஞ்சு பிஸ்னஸ் ரன் பண்ணி நல்லா வந்து கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப். அது நான் வந்து கோடீஸ்வரங்கன்னா சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக காரு, வீடு, சொந்த வீடு, நல்ல மாதம் மாதம் நல்ல பணம், ஒரு பொண்ணு ஒரு பையன் அவங்களுக்கு. நல்லா ஹஸ்பண்ட் வந்து நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ப அவங்களுக்கு குழந்தைங்கள வந்து வெளிநாட்டில் படிக்க வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருக்குது. சின்ன பொண்ணு வந்து படிக்கிறா, இப்போ பையன் வந்து அவன் காலேஜ் படிக்கிறதுக்காக ஆஸ்திரேலியா, வெளிநாட்டுக்கு ஆஸ்திரேலியாவோ ஏதோ சொன்னாங்க, அங்கே போயிருக்கான். இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டுருக்குங்க. அவ இந்த லேடிக்கு வந்து பத்தாவது தான் படிச்சிருக்காங்க. வெளியில கூட அவர் வந்து எங்கேயும் அவர் அவர் என்ன பிஸ்னஸ் பண்ண இதான் பிஸ்னஸ் பண்ணுறான்னு தெரியுமே தவிர அந்த பிஸ்னஸை பற்றியான எந்தவித இதுவும் அவங்களுக்கு தெரியாது. வீட்டை நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்டோட அம்மா அவங்கள பார்த்துக்கிறாங்க. நல்லா வந்து எல்லா இடத்துலையும் போய் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணுவாங்க. நல்லா ஜோடியாக போவாங்க, நல்லா அட்டன் பண்ணுவாங்க. நல்லா பார்த்தாலே அவங்க வந்து நல்லா ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஒரு நோய் நொடி இல்லாமல் அவங்க வாழ்க்கை வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாலஞ்சு இது வச்சுருந்தார். அதாவது இவரோட இது இப்போ இது என்னன்னாக்கா இந்த மளிகை கடை அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவரோட பிஸ்னஸ்ஸு. அவர் சில இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருந்தார். சில பொருட்கள் அந்த மிளகா அந்த மாதிரி இதெல்லாமே எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருந்தார். நல்லா தாங்க போயிட்டு இருந்தது பிஸ்னஸ், நல்லா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு, நல்லா காசு, வீடெல்லாமும் நல்லா கட்டிட்டாங்க, தனி வீடு கட்டிட்டாங்க. அதை தவிர பையனை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு படிக்கிறதுக்கு அனுப்பியாச்சு. அவன் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கிறதுக்கு போயிருக்காங்க. இன்னொரு ஒரு மூணு நாலு வருஷம் முடிஞ்சதுன்னா பையனை படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டில் ஒரு வேலையும் கிடச்சிடும், செட்டில் ஆகிடுமா. இதுதான் அவங்களோட பிளான். பிளான் பிரகாரம் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்காக ஆச்சரியப்படாதவங்களே கிடையாது. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் அவ்வளோ கோஆப்ரேஷன். ஒய்ஃபு வீட்டில் எல்லாத்தையும் நிர்வகிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வெளி உலக நாலேஜு ஜீரோ.
இவங்க வந்து நல்லா போயிட்டு இருந்துக்கும் போது திடீர்னு என்ன ஆச்சுன்னாக்கா, ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சோகம். என்னன்னாக்கா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து சடனாக வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். இவங்களுக்கு வந்து அவர் பண்ண பிஸ்னஸ் பற்றி எதுவும் தெரியாது. பையன் வந்து ஆஸ்திரேலியாவில் படிச்சுட்டு இருக்கான், ஃபஸ்ட் இயர் தான் படிக்கிறான். அவனுக்கு வந்து அவங்க எஜுகேஷன் லோன் வாங்கி அனுப்பியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஹஸ்பண்டுக்கு வந்து என்ன வரவு என்ன கடன் இருக்குது எதுவுமே தெரியாது. சடனாக வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்துட்டாருங்க. இத்தனைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க தங்க தம்பி எல்லாருக்கும் வந்து அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சார். எல்லாமே வந்து நல்லா தான் போயிட்டு இருந்ததில் வந்து அவர் இறந்த உடனே இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவர் பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸில் எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. பிஸ்னஸ் பண்ணுறாரு இது இதுன்னு மேலோட்டமாக தெரியுமே தவிர அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு. எதுவுமே வந்து இவங்களுக்கு ஒரு நாலேஜ் கூட கிடையாது. வெளியில் போய் ஒரு நாலு பேர்கிட்ட பேசுகிற அளவுக்கு கூட அவங்களுக்கு நாலேஜ் கிடையாது. கடை அப்படியே கிடக்கு. அவங்க அவர் எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணாரு, அங்கேருந்து என்ன பணம் வரணும் எதுவுமே தெரியாது. எல்லாமே அப்படியே இருக்குது. அப்படியே வந்து அவருடைய இது வந்து நடந்துருது. இறந்துட்டார். இவர் இற இறந்த உடனே இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு இதுதான், ஒரு வந்து ஒரு அதிர்ச்சி தான். பெரும்பாலான பாதிப்பு ஏற்பட்டது வந்து இவங்களுக்கும் இவங்க பையனுக்கும். ஏன்னா பொண்ணு வந்து இப்போதான் சின்னது, ஒரு பத்தாவது படிச்சுட்டு இருக்க அந்த பொண்ணு, பையன் இப்போதான் ஃபஸ்ட் இயர் படிக்கிறான். அடுத்தது அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணணும், கரை சேர்க்கணும், பையன் படிக்கிறான், என்ன பண்ணுறது? இந்த மாதிரியான நிலைமையில வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். இதில் வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் வந்து அவங்களுடைய அவரோட அப்பா இருக்காங்க, அவங்க அம்மா இருக்காங்க, இவர் கூடவே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் தெரியலை. இவங்க வந்து கூட அவருக்கு கூட பிறந்தவங்க எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவர் ஒரே பையன். இந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணணும்? சொந்தக்காரங்களா இருந்தாக்க ஒன்று வந்து அவங்க அப்பா அம்மாவையாவது கூப்பிட்டு போய் இவங்க பாரத்தை குறைக்கணும், இவங்களுக்கு கை தூக்கி விடணும், அவர் நடத்தியிருந்த கடையாவது எடுத்து நடத்தணும். இதில் வந்து எதுவுமே பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இப்போ வந்து கடையை எடுத்து நடத்தணும், வருமானத்துக்கு வழி பண்ணணும். இந்த சமயத்தில் பதிமூணாவது நாள் அவருடைய காரியமெல்லாம் முடிஞ்ச பிறகு சடனாக வந்து ஒரு பெரிய வெடிகுண்டு வந்து, என்ன வெடிகுண்டுனாக்க, அவருக்கு கடன் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருக்குது, இந்த கடன் இருக்குது, இதுக்கு வந்து எப்படி கட்ட போறீங்கன்னு சொல்லிட்டு அவரோட காரியம் முடிஞ்ச உடனே கடன் கொடுத்தவங்க வந்து நின்றுட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னே இவங்களுக்கு தெரியலை. ஏன்னா ஒன்றுமே தெரியாது. அவர் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு, குடும்பத்தையே அவர் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு.
குடும்பத்தையே வந்து அவர் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்து அவருடைய அக்கௌண்ட்டு எல்லாத்தையும் செக் பண்ணினாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்களும் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அவங்க இவங்க கிட்டேருந்து உதவி எடுத்துக்கிறவங்க. இருந்தாலும் வந்து அவங்க ஏதோ வந்து அவங்களுக்கு கூடவே வந்து பேங்க்ல என்ன இருக்குது, அவங்களுக்கு என்ன இருக்குது எல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. எல்லா இடத்துலையும் அக்கௌண்ட் செக் பண்ணியாச்சு. சில லட்சங்களை தவிர வேறு எதுவும் கிடையாது. அதை தவிர வந்து அவருக்கு கடன் மட்டும்தான் இருந்திருக்கு. எல்லாமே என்ன பண்ணியிருக்காரு ஒன்றுமே தெரியாதுங்க. ஒரு டாக்குமெண்ட்ஸ் கூட அவங்க கிட்டக்க இல்லை. சடனாக வந்து இது நடந்ததுனால ஒன்றும் தெரியலை. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணினாங்க, ஏது எதேச்சியாக வந்து நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நடந்து டூ இயர்ஸ்க்கு ஆயிடுத்து. அவங்க வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க எனக்கு, இந்த மாதிரி மேடம் நான் வந்து அழுதாங்க. ஃபஸ்ட்டு ஃபோனில் வந்து அவங்க எடுத்த உடனே அழதான் அழுதாங்க. ஏன்னா அவங்களோட துக்கத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கூட யாரும் இல்லை. என்கிட்ட அழுதாங்க, இந்த மாதிரி மேடம் எனக்கு ரொம்ப வந்து இதுவாக இருக்குது, எனக்கு எங்கே என்ன இருக்குன்னே தெரியல மேடம். அட்லீஸ்ட் வந்து எனக்கு எங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சாலாவது நான் யாரையாவது வச்சாவது அவங்களுக்கு ஏதாவது பணத்தை கொடுத்தாவது நான் எடுத்துப்பேன். பையன் வேற அங்கே படிக்கிறான், அவனுக்கு படிப்புக்கு எப்படி கட்டுறது, அவனை வந்து விட்டுட்டு எப்படி வர சொல்ல முடியும், அவன் வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டான் மேடம். பையன் வேற, பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும், அது டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, இந்த இந்த ஃபைனல் எக்ஸாம் போகும்போது அவள் ஒழுங்காக எழுதணும், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மேடம், எனக்கு என்ன பண்ண போகிறேன்னே தெரியல, கை கால்லாம் வெட வெடன்னு நடுங்கிறது எல்லாமே அவங்க சொன்னாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், எதுவுமே கவலைப்படாதீங்க, இது இது வந்து இயற்கை, இது வந்து நடந்துடுது, நம்ம வந்து அதுலேருந்து தப்பிக்க முடியாது, இனிமேல் முடிஞ்சு போச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம், ஏதாவது வந்து ஒரு ஆன்மீக இதை பிடிச்சிட்டு தான் நம்ம வரணும், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து சில மந்திரங்கள் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த சொ ஒரு ஒரு யார் வந்து பணம் கேட்டாலுமே ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்கும். அது இதை பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து அவங்களுக்கு லலிதம் லம்போதரம் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா விநாயகர் இல்லாமல் எதையுமே பண்ண முடியாது. அது ஒன்று சொல்ல சொன்னேன். எல்லாருமே அவங்க கேட்டாங்க, மேடம் கணவர் இறந்துட்டார், இப்போ இப்போ நான் பண்ணலாமா அப்படின்னு. நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. மனசார ஒரு இடத்துல உட்காந்து ப்ரேயர் மாதிரி மெடிடேஷன் மாதிரி பண்ணி இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே உச்சரிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பூஜை ரூம்லலாம் உட்காந்து விளக்கேற்றி இதெல்லாம் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. மனசார ப்ரேயர் பண்ணுங்க, ஃபுல் இதோட பண்ணுங்க. உங்களுக்கு தேவை என்னவோ அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க, உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார் கடவுள். தப்பு பண்ணாதவங்களுக்கு எல்லாமே வந்து சேரும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து அவர் வந்து என்ன பண்ணினேன், அவங்க கிட்டக்க வந்து லலிதம் லம்போதரம் ஒன்று, லலிதம் சூரிய நாராயணம், லலிதம் லக்ஷ்மி நாராயணம், இந்த மூணு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தேன் அவங்களுக்கு. கற்றுக் கொடுத்துட்டு அவங்களுக்கு சொன்னேன், ஒரு கணபதி, இந்த பஞ்சலோக கணபதி, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி குபேரன்னா அந்த சாவியெல்லாம் இருக்கிறது வந்து பஞ்சலோகத்தில், இது ரெண்டையும் வந்து அவங்கள ஆர்டர் பண்ணிக்க சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு நான் அனுப்ப மாட்டேன் சொல்லிட்டேன், ஆகட்டும்னு சொல்லிட்டேன், ஒரு மூணு மாதம் ஆகட்டும் அப்புறம் அனுப்புகிறேன்ட்டேன். பட் அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு என்கிட்டயே வச்சு வச்சு தான் நான் தான் வந்து அவங்களுக்காக பூஜை பண்ணினேன். அந்த லலிதம் லக்ஷ்மி நாராயணம், லலிதம் சூரிய நாராயணம், அதை வந்து ஆயிரத்தி எட்டு தடவை முடிஞ்ச வரைக்கும் சொல்ல சொன்னேன். அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே இருங்க, ரிப்பீட்டடாக. ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, மனசு சரியில்லாத போதெல்லாம் இதை சொல்லுங்கள், சொல்லிகிட்டே இருங்க மனசுக்குள்ளேயே, இது சொல்லிகிட்டே இருங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து ஒன் மந்த்து வந்து அவங்க சொன்னாங்க. சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது என்னாச்சுன்னா, ஓ எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட, எதுக்குமே டிசிஷன் எடுக்காதீங்கன்ட்டு. ஒரு மாதத்துக்கு டிசிஷனே எடுக்காதீங்க எதுவுமே, ஒரு மாதம் இதை சொல்லிட்டு வாங்க, மனசு சரியில்லைன்னா மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைனாக்கா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க இதை மந்திரத்தை. எக்ஸாக்டாக ஒரு மாதம் பார்க்கலாம், அதுக்கப்புறமா டிசைட் பண்ணலான்ட்டு. இந்த பஞ்சலோக கணபதி இதுவும் மட்டும் நான் வந்து அவங்களுக்காக இங்கே வந்து கோவிலில் வச்சு பூஜைக்கு வச்சுட்டேன். என்ன பண்ணாங்க, எக்ஸாக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே என்னாச்சுனாக்கா, இவருக்கு இவருக்கு ரெண்டு கோடி ரூபாய் கடன் இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலாக வந்து அந்த ரெண்டு கோடி ரூபாய் கடனுக்கு வந்து அவருக்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்தது, சடன் டெத்து இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்தது. அந்த இன்சூரன்ஸ் கவரேஜுக்கும் அந்த ரெண்டு கோடி ரூபாய் கடனுக்கும் வந்து அவருக்கு சரியாக போயிடுச்சு. இது வந்து ஒரு பெரிய ஒரு மேஜிக்கலாக நடந்தது. எப்படி வந்து அது நடந்தது, அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கடனுக்கு வந்து எப்படி அந்த மாதிரி சடனாக வந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் போட்டது யாருக்குமே தெரியாது. அதுவாக அவங்களாவே வந்து அப்ரோச் பண்ணி ஒரு டெத்தாக தெரிஞ்சுட்டு டெத் சர்டிஃபிகேட்டை வாங்கி அந்த டூ ஒன் மந்த்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒன் மந்த்துக்கு முன்னாடியே அவருக்கு வந்து அந்த டூ க்ரோஸுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கிறதுங்கிறது வந்து அப்போ தான் அவங்களுக்கே தெரியும். இது வந்து ஒரு பெரிய ஒரு இது இப்போ ஒரு விஷயம். அடுத்தது வந்து அவர் என்ன பண்ணியிருந்தாருனாக்கா, பையனோட பேர்ல வந்து அவன் படிப்புக்காக வந்து அவர் ஒரு இடத்துல வந்து பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் போட்டுட்டார். இது வந்து பையனுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது, வீட்டில் ஒருத்தருக்குமே தெரியாது இந்த சேவிங்ஸ் விஷயம். இந்த என்ன எடுத்துனாக்கா, இந்த பையனோட அக்கௌண்ட்ல பணம் இருக்கிறது எப்படி தெரிஞ்சதுனாக்கா, அவரோட கடை, அவரோட இருந்த அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த ஆஃபீஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து இவங்க வந்து எல்லாத்தையும் சரி என்ன இருக்குது பார்க்கலாம், ஏதாவது நமக்கு அந்த வச்சிருப்பாங்க இல்லையா டாக்குமெண்ட்ஸ் கிக்குமெண்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும் பொழுது பையனோட பேர்ல இவர் அமௌண்ட்டு போட்டிருக்கிறது வந்து பாஸ்புக் கிடைச்சிது.
பொண்ணோட பேர்லேயும் அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டு போட்டிருக்காரு. கல்யாணத்துக்கு, படிப்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பொண்ணோட பேர்லேயும் போட்டிருக்காரு, பையனோட பேர்லேயும் படிப்புக்கு போட்டிருக்காரு. ஒய்ஃபுக்கு வந்து வீடை வந்து எழுதி வச்சிருக்காரு. ஒய்ஃபு பேரில் வந்து வீட்டை எழுதி வச்சிருக்காரு. பை சான்ஸ் என்ன பண்ணியிருக்காருனாக்க, ஒய்ஃபுக்கு வந்து வீடை எழுதி வச்சதோட மாடி போர்ஷன் ரெண்டு போர்ஷன் வந்து அவங்க வாடகைக்கு ஆல்ரெடி விட்டுருக்காங்க. அதை ஒரு இன்கம், அதையும் வந்து அவர் வந்து வீடு எழுதி வச்சு வீடை வந்து ஒய்ஃப் பேரில் எழுதி வச்சுட்டு அவர் வந்து ஒரு சின்ன பத்திரம் மாதிரி அதில் அட்டாச் பண்ணி என்ன எழுதி வச்சிருக்காருனாக்க, இந்த வாடகை இடகை எல்லாம் வந்து இந்த வீடு வந்து ஒய்ஃபு உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒய்ஃபுக்கு வாடகை, அதில் வர வாடகை எல்லாமே வந்து அவங்க செலவுக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டாரு. பையனுக்கும் போட்டாச்சு, பொண்ணுக்கும் ஆயிடுத்து, ஒய்ஃபுக்கும் ஆயிடுத்து. இப்போ பிஸ்னஸ் இவங்க வந்து ரன் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இவங்க பத்தாவது தான் படிச்சிருக்காங்க. பையன் ஊரில் படிக்கிறான், பையனுக்கும் பிஸ்னஸ் நாலேஜ் எதுவுமே கிடையாது. எப்போ இவங்க வந்து என்னை கேட்டாங்க, மேடம் எல்லாமே எப்படி மேடம் எனக்கு எனக்கே தெரியலை மேடம், ஒரு மாதத்துக்குள்ளே இப்படி வந்து எனக்கு எல்லாமே த போயிடுச்சுன்னு நினச்சேன், எல்லாமே இப்படி மாறிடுச்சே மேடம்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க. எனக்கே வந்து ஆச்சரியம்தான் நிஜமாவே. ஏன்னா கடவுளால் பண்ண முடியாதது எதுவுமே கிடையாது. மிராக்கிள்ஸுங்கிறது வந்து மந்திரங்கள்னால நடக்கிற மிராக்கிள்ஸ் மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது. இந்த சூரியன் வந்து சூரிய நாராயணம் சொல்லும்பொழுது அத்தனை கிரகமும் வந்து கண்ட்ரோல் ஆகி கண்ட்ரோல் ஆகும் உங்களுக்கு. அத்தனை கிரகத்தோட தீய சக்தியும் நம்ம மேலே படாது. லலிதம் லம்போதரம் வந்து உங்களுக்கே தெரியும், எல்லா க இதுவும் பண்ணி நம்மளை ப்ரொடெக்ஷனை எடுத்துட்டா எல்லா வித தடங்களையும் நீக்கிடும். இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டான பாதையில போகிறதுக்கு வழியே காமிக்காது. லலிதம் லட்சுமி நாராயணம் மாதிரி ஒரு வெல்த்து, வெல்த்துனா வசதி, பணம், இதை கொடுக்கறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. ஒரு இழப்பு வந்து அவங்களுக்கு புருஷன் இழந்தது இழப்பு, அதோட வந்து ஒண்ணுமே தெரியாம கண்ணில் கட்டி காட்டுல விட்டுருக்காங்க. இவங்க பார்த்தாங்க, என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், பத்தாவது படிச்சிருக்கீங்க, ஒன்றும் தெரியாம இப்படியே உக்காந்தாலாம் நடக்காது, மளிகை கடையில் போய் உட்காருங்கன்ட்டு. உங்கள் தம்பியோ அண்ணனையோ வச்சுக்கோங்க, கொஞ்சம் எடுத்துப்பாங்க, எல்லாருமே பைசா எடுத்துக்காம இருக்க மாட்டாங்க. மொத்தம் நம்பி விடாதீங்க. பொண்ணு பத்தாவது படிக்கிறா இல்லையா, பத்தாவது படிச்சு இப்போ உங்களுக்கு ஃப்யூச்சரை பற்றி கவலை கிடையாது. இப்போ வந்து நம்ம அவர் பண்ணிட்டு இருக்கிற கடையை வந்து நீங்கள் நடத்துங்க. அவர் மீதி பண்ணி இந்த பிஸ்னஸ் எல்லாம் விட்டுருங்க, வேண்டாம் நமக்கு ஏதாவது வர வேண்டிய பணம் இருந்தாக்கா ஆளுங்களை வச்சு கேளுங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கு அவர் கொடுத்ததெல்லாம் பணம்லாம் கரெக்டாக வந்ததுக்கு இப்போ அதில் ஒன்றும் பெண்டிங் கிடையாது. அதே சமயத்தில் அவர் உள்நாட்டிலேயே வியாபாரம் பண்ணியதில் சில பணங்கள்லாம் வர வேண்டியது இருந்தது, அவர் கொடுக்க வேண்டியதும் இருந்தது, அதெல்லாமும் சரி பண்ணிடுங்கன்ட்டு. அதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தானே.
பெரிய மலை மாதிரி வந்தது வந்து சின்னதாக போனது வந்து இந்த மந்திரத்தினால தான். அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன சொன்னாங்க, ஓகே நான் வந்து இது பண்ணுறேன் மேடம்ன்ட்டு. இந்த இதில் வந்து இவங்க என்கிட்ட பூஜை கொடுக்கும்போது பொண்ணு பையன் பேர், இவங்க பேர், ராசி நட்சத்திரத்தையும் இவங்க கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன ஆச்சுன்னாக்கா, இவங்க கூட வந்து இவங்க தம்பியை வச்சுருந்தாங்க. வச்சுட்டு மளிகை கடையை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு அசல் வந்து ஒன்றுமே தெரியாது, வீட்டை தாண்டி வெளியில் போய் எந்த யார்கிட்டையும் பேசக்கூட தெரியாது சரியா. அப்படிப்பட்டவங்க வந்து மளிகை கடை இப்போ ரன் பண்ணி இப்போ டூ இயர்ஸ் ஆகிறது. மூணு இது வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. மூணு அதே இடத்துல வந்து மூணு பிளேஸில் வந்து மளிகை கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா நடந்துட்டுருக்கு. எல்லாத்துலேயும் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, அவங்க தம்பி இவர் தம்பி எல்லாரையும் போட்டுட்டு இவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கி அப்படி வச்சுருந்தாங்க. ஏன்னாக்கா எப்படி இருந்தாலும் பிஸ்னஸ் நடந்ததுன்னா நமக்கு இதுவாகும். அதனால் நானே ஐடியா கொடுத்தேன் அவங்களுக்கு. எல்லா அவங்க தம்பிங்களுக்கு, அவங்களுக்கு அவரோட தம்பி யாராவது இருந்தாக்கா, தம்பி தம்பி கிடையாது அவருக்கு, சித்தி பையன் அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு கடையை கொடுங்க. நம்ம ஆளுங்க சாப்பிட்டா பரவாயில்ல, வெளி ஆளுங்க வந்து நம்மளை மோசம் பண்ணாமல் இருக்கணும். நீங்கள் எல்லாத்துலேயும் போய் உட்காருங்க, கணக்கு வழக்கை பார்த்துட்டு உங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட்டுன்னு எடுத்துட்டுருங்க லாபத்தில், அது போதும் உங்களுக்கு, ரொம்ப வந்து ஆசைப்படாதீங்கன்ட்டு நாலு கடை வச்சுருக்காங்க. இப்போ நல்லா இருக்காங்க. கணவன் இருந்தபோது எப்படி இருந்தாங்களோ, கணவர் ஒருத்தர் தான் இல்லை, ஆனால் மற்றபடி எல்லாமே அவங்களுக்கு வந்து இப்போ இருக்குது. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஒரு கேள்வியை மட்டும் அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, நாங்கள் யாருக்குமே கெடுதல் பண்ணலையே, ஏன் வந்து என் கணவர் வந்து இறந்தார் மேடம், என் பொண்ணு கல்யாணத்தையும் பார்க்க முடியாமல், என் பிள்ளையும் படித்து அவன் முன்னுக்கு வரதை பார்க்க முடியாமல் என் கணவர் ஏன் மேடம் இறந்தார்? நான் நான் அதான் சொன்னேன், அதுதான் வந்து கடவுள்கிட்ட தாங்க இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு வேளை அவருக்கு உடம்புக்கு ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுருக்கலாம், அவரும் சொல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால தான் இவ்வளோ வந்து செட் பண்ணி வச்சுருந்தாரோ என்னமோ, அதுவும் தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி இதுக்கு தான் வந்து நான் எல்லாருக்குமே வந்து ஒரு அட்வைஸ் என்ன பண்ணுவேன்னாக்கா, எப்பவுமே எவ்வளோ கடன் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டியோ இல்லை உங்ககிட்ட பணமோ இருக்கணும். இல்லைன்னா உங்கள் மனைவியோ பசங்களோ அனாதையாக நடுத்தரில் நிற்பாங்க, யாருமே நமக்கு கூட வந்து செய்ய மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கள அனாதையாக்கிறாதீங்க. இருக்கும் பொழுது நல்லா பார்த்துங்க. நீங்கள் வந்து அவங்க இல்லா நீங்கள் இல்லைனாலும் அவங்க எப்படி இருக்கணுங்கிறத பற்றி யோசனை பண்ணி, கடன் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வந்து உங்களுக்கு சேவிங்ஸும் இருக்கணும், அவங்களோட ஃப்யூச்சருக்கும் சேவிங்ஸ் இருக்கணும். கடன் அடைக்கிறதுக்கான சேவிங்ஸ் இருக்கணும், ஃப்யூச்சருக்கும் சேவிங்ஸ் இருக்கணும். அப்போ தான் அவங்கள வந்து நீங்கள் நிர்கதியாக, ஏன்னா எப்போ கடவுள் வந்து என்ன நினச்சிருக்காரு, நம்மளுடைய ஆயுள் எவ்வளோங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் தயவு பண்ணி வந்து கடனை வாங்கி எல்லார் தொலையிலையும் சுமத்திட்டு போகாதீங்க. பசங்க பாவம் அனாதையாயிடுவாங்க. அதுவும் சின்ன பசங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எப்படி வேணாலும் அவங்க மைண்டு மாறிடும். சில பசங்கள்லாம் வந்து ரொம்ப டிப்ரெஷன் போயிருக்காங்க, ரொம்ப வந்து அடமெண்ட்டாலாம் ஆயிருக்காங்க பசங்க.
அதனால் அவங்க மைண்டை வந்து ஒரு ரெண்டுங்கட்டான் வயசில் வந்து அவங்க மைண்டு வந்து பாழாகிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. தயவு பண்ணி வந்து கடன் வாங்கினீங்கன்னா உங்கள் கையில் வந்து லிக்விட் கேஷ் இருக்கணும். அதை அடைக்கிறதுக்கு பசங்களோட ஃப்யூச்சரை, ஒய்ஃபோட ஃப்யூச்சர் எல்லாத்துக்குமே நீங்கள் பணம் சேவிங்ஸ் பண்ணியிருக்கணும். ஆடம்பரமாக இருந்து எல்லாத்தையும் செலவழிச்சுட்டு கோட்டை விட்டுட்டு அவங்கள அனாதையாக நிர்கதியாக விட்டுறாதீங்க. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், ஆடம்பரமாக இருந்து எல்லாருக்கும் ஷோ காமிக்கணும்னு நினச்சிட்டு எதையாவது பண்ணி பண்ணி ரோடுக்கு வந்துடாதீங்க. ஏ- ஏன்னாக்கா யாருமே நமக்கு உதவி பண்ண ஹஸ்பண்டுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்காதீங்க, ஓகேங்களா? அவரை அப்படியே அவர் போக்கில் விடுங்க. எல்லாத்தையும் சேவிங்ஸ் பண்ணுங்க. அவருக்கு தெரியலைன்னா கூட நீங்கள் சொல்லி கொடுத்து சேவிங்ஸ் பண்ணுங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan DIVINE Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருள் வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட கஷாயம் பவுடர் எல்லாமே இருக்குது. வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.